வந்து பார் என்று சொல்லுகிறோம். எங்கோ ஒரு முச்சந்தியிலே என்றல்ல, யார் எங்களை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு நேருக்கு நேராக நின்று சொல்லுகிறோம். வந்து பார் என்று சொல்லுகிறோம் என்றால் வாய் சவடால் அல்ல, உங்களை நம்பித்தான். இந்த படை வரிசையின் இந்த தம்பியின் தலைமையின் திறமையை பார்த்து நாங்கள் புரிந்து கொண்டதற்கு பின்னால் நம்பிக்கையோடு சொல்கிறோம். இது எதேச்ச அதிகாரமான பேச்சல்ல. வலம் வருகிறேன், பார்க்கிறேன். ஏற்பட்டிருக்கிற பக்குவம், அணுகுகின்ற முறை, மக்கள் பிரச்சனைகளை கையாளுவதற்கு அவர் காட்டுகின்ற கனிவு, ஏற்பட்டிருக்கிற பக்குவம், அணுகுகின்ற முறை, மக்கள் பிரச்சனைகளை கையாளுவதற்கு அவர் காட்டுகின்ற கனிவு, கூட்டணி கட்சியினரும் காட்டுகிற தோழமை, செம்மையான திட்டங்கள், இப்படி ஒரு தலைவன் எங்களுக்கு என்று நெஞ்சு நிமிர்த்தி நிற்பதோடு மட்டுமல்ல, ஒரு வீரனாக அவரை பார்க்கிறோம். டெல்லி மிரட்டுகிற போது, டெல்லியின் பிரதிநிதியாக ஆளுநர் வந்து அச்சுறுத்துகிற போது, நீங்கள் நன்றாக அந்த காட்சியை கவனித்திருந்தால் தெரியும். ஆளுநர் என்ற பொறுப்பில் இருக்கிறவர் தன்னுடைய எல்லையை மீறி நடந்து கொண்டு வெளியேறிய போது உட்கார்ந்து கொண்டு ஒரு சிரிப்பு சிரித்தார் பாருங்கள், அதற்கு ஈடு எதுவுமே இல்லை. நீ அல்ல எவன் வந்தாலும் நான் பார்ப்பேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவர் என்பதல்ல, அவர் பிறந்ததிலிருந்து இருப்பவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அதற்கடுத்து நான் இவ்வளவும் பேசினேன், நிறைய இருக்கிறது, ஆனால் நேர கட்டுப்பாடு தெரியும். நீங்கள் காத்திருப்பது எத்தனை நேரமாக என்று தெரியும். தம்பி, உங்களை நம்பி இந்த இயக்கம், உங்களை நம்பி நாங்கள், உங்களுக்கு பின்னால் இவர்கள், உங்களுக்கு பின்னால் இவர்கள். உங்களுக்கு நாங்கள் சொத்து சுகம் தரவில்லை, வைர வைடூரியங்கள் தரவில்லை, வேறு எதையும் தேடி தரவில்லை, இந்த கொடியை உங்கள் கையில் தரும். எல்லா மிருகங்களும் அதைத்தான் நோக்கி உங்களிடம் கண்டோம். நீங்கள் போகிற போது இள நீங்கள் போகிற போது இளைஞர்கள் காட்டுகிற ஆர்வம் மட்டுமல்ல, ஆர்வம் மட்டுமல்ல, நீங்கள் இருக்கிற தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நடைபெற இருக்கிற தேர்தலில் உங்கள் படைவரிசையை நம்பி களம் காணுகின்றோம். அவர்களை நேருக்கு நேராக அங்கே எதிர்கொள்வது வேறு, ஆனால் இங்கே அவர்கள் உள்ளே நுழைகிற போது என்ன படை எடுத்து வந்தாலும் சரி, எவ்வளவு வேகத்தோடு வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இங்கே கழகத்தின் கொடி உயரும். ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி பொறுப்பேற்கும். இரண்டாவது முறையாக தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் முதல்வராவார். தமிழகம் செழிக்கும், தமிழகம் வாழ் மக்கள் வாழ்வு சிறக்கும். அதற்கு உங்கள் படையோடு இந்த நாட்டில் நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களை நம்புகிறோம். உங்களை இந்த கொடி உயர உயர தமிழன் உயர்வான், தமிழ் உயரும், நாடு செழிக்கும். நன்றி, வணக்கம்.
வெண் சீருடை வீரர்கள் மத்தியிலே எழுச்சியுரை ஆற்றி இன்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதைத் தொடர்ந்து தென்மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்புக்கு பெரும் பங்காற்றிய தலைமை கழக பங்காற்றிய தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், மாநகர் கழக செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்.